சாமியாடிகள் யாருங்க? அவங்க ஏன் சாமியாடிகள்ங்கிற ஒரு பட்டத்தை சுமக்கணும்? அவங்களுக்கு என்ன லாபம்? இன்னைக்கு நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சாமியாடிகள் என்பவர்கள் குலதெய்வத்தின் காப்பாளர்கள், குலதெய்வத்தோட பணியாளர்கள், குலதெய்வம் கொடுக்கும் அதிகாரத்தை செயல்படுத்தும் வல்லமை கொண்டவர்கள் தான் சாமியாடிகள். இன்னைக்கு எதுக்கு சாமியாடிகள் யாருன்னு அப்படின்னு ஏன் சொல்றேன்னா, ஒரு சில பேருக்கு புரிய மாட்டேது. எப்படின்னா, ஒரு கும்பல ஒருத்தருக்கு சாமி வருது, என் கும்பல இவருக்கு சாமி வந்துருச்சே, எனக்கு சாமி வரலையே, என் கும்பல இவர் சாமி ஆடி அருள்வாக்கு சொல்றாரே, நான் சாமி ஆட முடியலையே, அருள்வாக்கு சொல்ல முடியலையே, ஏன் நான் வணங்கி வந்த தெய்வம் இவர் மேலே வர்றதா, அப்போ இவர்கிட்ட போய் நான் விபூதி வாங்குறதா, இவர் கீழே நான் நிற்கிறதா, இவர் சொல்றதை நான் கேட்கிறதா, இவர் எனக்கு சிறியவர், இவர் எனக்கு பெரியவர், இவர் என்ன செஞ்சிட்டாருன்னு, இவர் ஏன் இவர் மேலே ஏன் சாமி வருது, இவர் நல்ல வழியில போகலை, கெட்ட வழியில போய் சாமி ஏறுறாரு, இவர் ஆடக்கூடாது, இவருக்கு இது போன்று எண்ணற்ற குழப்பங்கள் சாமியாடிகள் மேல வைக்கப்படும். எல்லாத்துக்கும் சொல்றேன், சாமி ஆடுறதோட நோக்கம், சாமியாடிகள் எதற்காக புறப்பெடுக்கிறார்கள், எதற்காக சாமியாடிகள் அவர்களுக்கு இந்த ஒரு அரிய பொறுப்பு கொடுக்கப்படுதுன்னா அது உங்களுக்காகத்தான். யாரெல்லாம் உங்களை தூற்றுகிறார்களோ, யாரெல்லாம் உங்களை மண்ணை வாரி இறைக்கிறார்களோ, யாரெல்லாம் உங்களை சொற்களை கற்களாக எரிகிறார்களோ, அவங்க எல்லாத்தையும் காத்து நிற்கிறதுக்குத்தான் அந்த சாமியாடி அங்க பிறப்பெடுத்திருக்காங்க. அவங்க மேல வந்த சாமி உங்க மேல வரல. ஏன் வரல, எதுக்கு வரல, அதை நீங்க யோசிக்கணும். இப்போ நான் இருக்கேன், என் பங்காளி இருக்காங்க, என் மேல வந்த சாமி என் பங்காளிகளுக்கு வரலை. அதுக்கு காரணம் நான் இல்லை, அதுக்கு காரணம் என் மேல வந்த சாமி. நீங்க என்னைய கோவப்படக்கூடாது, என் மேல இருக்க சாமிகிட்ட நீங்க கேட்கணும். என் மேல இருக்க சாமி பார்த்து யாருக்கிட்ட வந்தாலும் வரும், உங்ககிட்ட வரும், அல்ல உங்க மகன்கிட்ட வரும், அல்லது உங்களுடைய பெரியோர்கிட்ட வரும், உங்களுடைய கூட பிறந்தவங்ககிட்ட வரும். அப்ப மனிதன் மேல நீங்க கோவப்படக்கூடாது. இவர் மேல சாமி இப்ப என்ன நடக்குது அப்படின்னா, இந்த சாமியை வச்சு இந்த சாமி எப்படி அங்க போகலாம் அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ள ஒரு சில புரிதல் இல்லாம, அது ஏன் சாமி வந்து மனுஷன் மேல வருது அப்படிங்கிற அந்த ஒரு புரிதலும் இல்லாம, அவங்க மேல வந்த சாமியை நம்ம மனசு ஏற்க மறுக்க, கொஞ்சம் ஒதுங்கி நிற்கும்.
அது எல்லாத்துக்குமே உடையணும். அதற்காக நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். குலமக்கள் இது போன்ற கருத்துள்ள எல்லா மக்களுக்கும் சொல்கிறேன், உங்கள் கும்பல ஒருத்தருக்கு சாமி வருது, உண்மையாக வருது பொய்யா வருது வேற. பொய்யா வந்தால் விட்டுருங்க, அதை பற்றி நீங்கள் யோசிக்க தேவையில்லை. ஆனால் உண்மையாக வந்துச்சு அப்படின்னா உங்கள் குடும்பம் நல்லா இருக்கத்தான் அவர் மேலே சாமி வந்திருக்கு. ஏப்பா அவர் மேலே சாமி வந்தால் என் குடும்பம் எப்படி நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்குறீங்களா? என் மேலே சாமி வருது அப்படின்னா எனக்கு எல்லாத்தையும் காட்டி கொடுத்துரும். நல்லதையும் காட்டி கொடுக்கும், கெட்டதையும் காட்டி கொடுக்கும். இப்போ நீ என்கிட்ட நீங்கள் இருக்கீங்க, என் மேலே ஒரு தப்பாக என் மேலே நீங்கள் கோபமாகவே இருந்தாலும் கோவிலில் நீங்கள் வரும்போது என் மேலே சாமி வருது, என் மேலே உண்மையும் நேர்மையுமா சாமி என் மேலே நிற்கிது. அப்போ நீங்கள் வந்து நீங்கள் ஆச்சார விபூதி நீங்கள் வாங்க வர்றீங்க, மனசில் கள்ளம் கவனம் இல்லாமல் நீங்கள் வாங்க வந்தீங்க அப்படின்னா என் மேலே இருக்கிற சாமி உங்களுக்கு நல்ல வார்த்தையை, நல்ல வாக்கை, நல்ல ஒரு ஆச்சார விபூதியை கொடுக்கும். அது என் மேலே இருந்தாலும் சரி, உங்கள் மேலே இருந்தாலும் சரி. உங்கள் மேலே இருந்தாலும் நான் வந்து விபூதி உங்கள்கிட்ட வாங்கினா எனக்கு நல்லது நடக்கும். போடுற விபூதியில் தெரியாது அதனுடைய மகத்துவம். விபூதியை வாங்கிட்டு போனதுக்கு அப்புறம் தான் நம்ம எரியாம நம்மை சுற்றி நடக்கிற நிகழ்வுகள் சொல்லும், எனக்கு நல்லது நடக்குதா, அவர் சொன்ன வாக்கு. இப்போ நான் போகிறேன், நான் போய் ஒருத்தர்கிட்ட ஒரு சாமி ஆடிட்ட நான் விபூதி வாங்குறேன் அப்படின்னா அவர் எனக்கு ஒரு வாக்கு சொல்லி அவர் எனக்கு சொல்லிட்டாருன்னா, உன் பிள்ளைக்கு நான் ஒரு குழந்தை வாக்கியத்தை கொடுக்குறேன், உன் பிள்ளைக்கு நல்ல தொழில் வளர்ச்சியை கொடுக்குறேன், உன் வீட்டில் இருக்கிற பிரச்சனைகளை நான் முடிச்சு வைக்கிறேன்னு அவர் சொல்லிட்டாருன்னா அது கண்டிப்பாக நடக்கும், சத்தியமாக நடக்கும். அது நடந்துருச்சுன்னா வாழ்க்கை வேற திசை மாதிரி போயிடும். நான் பட்ட கஷ்டங்கள்லேருந்து மீண்டு வந்துடுவேன், அழகா என்னுடைய வாழ்க்கையோட பாதை போயிடும். அதுக்கு காரணம் அந்த சாமியாடி மேலே இருந்த சாமி போட்ட விபூதி. அது எனக்கு கிடைக்கணும்னா நான் சாமியாடிகளை மதிச்சு தான் அவங்கள வணங்கித்தான் ஆகணும். நான் சாமி ஆடிகளை வணங்கலை. சாமி வந்து சாமி வராத போது அவங்ககிட்ட போய் நான் விபூதி கேட்கல. சாமி உக்கிரமாக நிற்கும் போது அவங்க மேலே ஒரு தெய்வ சக்தி இருக்கிறதுனால தான் நான் அவங்ககிட்ட போகிறேன். தெய்வ சக்தி இல்லைன்னா நான் ஏன் அவங்ககிட்ட போகிறேன்? அந்த மனநிலைக்கு வரணும். அதாவதுங்க, பொய்யா ஆடுறவங்க ஒரு சில காலங்கள் தான், அதுக்கு மேலே அவங்களால நீட்டிக்க முடியாது. ஒரு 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 3 தடவை 4 தடவை அல்ல ஒரு வருஷம் அவ்வளோதான். ஆனால் உண்மையாக பரிபூரணமாக ஒரு சாமி ஒருத்தவங்க மேலே வந்துச்சுன்னா அதனுடைய அந்த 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 பாதை வந்து நீடிக்கும், அந்த ஆயுட்காலம் வந்து கூடும். ஒரு வருஷத்துலேருந்து 10 வருஷம் 20 வருஷம் அதனுடைய வளர்ச்சி இருக்கும், அதனுடைய அந்த சொல் வளர்ச்சி இருக்கும்.
நிறைய இருக்குங்க. சாமி ஆடுறவங்க எல்லாருமே அருள்வாக்கு சொல்லணும்னு இல்லை. ஆடுற தெய்வம் இருக்கு, பாடுற தெய்வம் இருக்கு, பேசுகிற தெய்வம் இருக்கு. பேசுகிற தெய்வம் கண்டிப்பாக பேசும். பேசுகிற தெய்வங்கள் தான் அருள்வாக்கு சொல்றது. அதுக்காக பேசுகிற தெய்வங்கள், அருள்வாக்கு சொல்கிற தெய்வங்கள் மட்டுமே சக்தி வாய்ந்த தெய்வங்கள் அல்ல. அதை விட ஆடுற தெய்வங்கள், பேசுகிற தெய்வங்கள், அது வந்து நின்னாலே போதும், அது விபூதி போட்டாலே போதும், அந்த ஆட்டத்தை நம்ம கண்ணில் காட்டினாலே போதும். அது போன்ற அந்த தெய்வங்களை நாம் பார்த்தாலே நமக்கு இருக்கிற பிரச்சனைகள் எல்லாத்தையும் நீக்கி அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்தது தான் ஆடுற தெய்வங்கள், பாடுற தெய்வங்கள், அதே மாதிரி பேசுகிற தெய்வங்கள்ங்கிறது அருள்வாக்கு சொல்கிற தெய்வங்கள். ஒரு கும்பல இத்தனை தெய்வம் இருக்குன்னா அந்த கும்பல ஆண் தெய்வம் பெண் தெய்வம் இருக்குது அப்படின்னா அந்த தெய்வத்தில் ஒரு சில தெய்வங்கள் இருக்குது அருள்வாக்கு சொல்கிற தெய்வங்களை. அதுக்காண்டி எல்லா தெய்வங்களும் அருள்வாக்கு சொல்லிடாது. அது முதல்ல புரிஞ்சுக்கிறணும். அதாவதுங்க, இந்த இடத்துல சாமியாடிகள் யார் அப்படின்னு ஏன் சொல்றேன் அப்படின்னா, சாமியாடிகள் உங்களுக்காக தங்களின் சுய ஆசை பேராசைகளை தவிர்த்து கஷ்டங்களை உள்வாங்கி நீங்க உங்களுக்கு வர்ற கஷ்டம் முதல்ல அவங்கள தாக்கும். அது எப்படிப்பா அவங்கள தாக்கும்னா, அவங்கள தாக்காது, உங்க குலசாமியை தாக்கும். உங்க குலசாமியை தாக்கும்போது அதனுடைய சாரல் அந்த குலசாமியை சுமக்கிற சாமியாடிக்கு தாக்கும். இப்போ ஒரு 100 குடும்பம் இருக்கு. 100 குடும்பத்தில் யாரோ ஒரு குடும்பத்தில் யாருக்கோ ஒருத்தவங்க செய்வினை வருது, ஏதோ ஒரு வடிவில் வருது, உங்கள் குடும்பத்தை தேடி வருது. அந்த இடத்துல அந்த சாமி போய் முன்னாடி நிற்கும், உங்கள் குடும்பத்துக்கு முன்னாடி நிற்கும். உங்களுக்கு கிடைக்க போகிற வலிகளையும் வேதனைகளையும் எதிர்த்து சண்டை போடும்போது அந்த தெய்வத்துக்கும் கொஞ்சம் விழுகும். அந்த விழுகிற அந்த தெய்வத்தோட சாரல் அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிக்கு விழுகும். அப்போ சாமியாடிங்கிறது நீங்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக உங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை அவங்க வாங்கி அந்த சாமியை சுமக்கிற சாமியாடிகள் அந்த இடத்துல கஷ்டப்படுவாங்க. ஏப்பா சாமியாடிகள் நல்லா தான் இருக்காங்க, அருள் வாக்கு சொல்லிக்கிட்டு நல்லா தான் இருக்காங்க, நல்லா வசதியாக நல்லா தான் இருக்காங்கலாம் நீங்கள் சொல்லிடக்கூடாது. அப்படிலாம் யாரும் இருக்க மாட்டாங்க. அதாவது சாமியாடிகள்ங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஆசை பேராசைகளை கடந்து பணத்தில், பொண்ணுல, பொருளில், இடத்துல, மதுல, மாதையில, இதுல எதுவுமே ஆசை இல்லாம தான் மக்களுக்காக, தன்னுடைய குலதெய்வங்களுக்காக தன்னால முடிஞ்சதை செய்யணும் அப்படிங்கிற இருக்கிற நல்ல எண்ணத்தோட இருக்கிற சாமியாடிகளை பத்தி தான் நான் பேசுறேன். ஆசைப்பட்டுட்டு ஒன்றை சொல்லி ஒன்றுக்கு ரெண்டை சொல்லி 10க்கு 20 சேர்த்து வாங்கி, அதாவது என்ன சொல்றது அப்படின்னா, தன்னுடைய சுய லாபத்திற்காக பொட்டி பொட்டியா கட்டி மாட மாளிகை கட்டுற அது போன்ற இருக்கும் அந்த உள்ளங்களை பற்றி நான் பேசலை. எதுக்குமே ஆசைப்படாம நம்ம மேல வந்த சாமினால 4 பேருக்கு நல்லதை செய்வோம், 4 பேர் மனக்குறைய தீர்ப்போம், 4 பேர் கஷ்டங்கள்ல பங்கெடுத்துக்கிடுவோம், நம்ம சாமி நம்ம கிட்ட இருக்கிற சாமி 4 சனங்களுக்கு உதவியா இருக்கட்டும்னு நிற்கிற உண்மையான சாமியாடிகளுக்காக நான் பேசுறேன். அது போன்ற சாமியாடிகளை காயப்படுத்திடாதீங்க, அது போன்ற சாமியாடிகளை விட்டு விலகிடாதீங்க, அது போன்ற சாமியாடிகளை பற்றி போராமப்படாதீங்க. உங்க மேல சாமி வந்தா நீங்களும் சொல்லுங்க, அருள்வாக்கு சொல்லுங்க. அதுக்காக உங்க கும்பல இருக்கிற உங்க அண்ணன், உங்க தம்பி, உங்களுடைய சொந்த பந்தம் அல்லது உங்களுக்கு தெரிஞ்சவங்க சொல்றாங்களேன்னு வேதனைப்படக்கூடாது. ஏன்? அவங்க உங்க தெய்வம் செய்கிற பணியை உங்க தெய்வம் போல நின்று கண் பட எல்லாத்துக்கும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. தெய்வம் கண் படாம செய்யும், அவங்க கண்பட செய்யறாங்க. அவங்க ஆசை பாச ஆசை பேராசைகளுக்கு ஆசைப்பட்டா நீங்க போய் தப்பு, இது இப்படி செய்யாதன்னு நீங்க மறிக்கலாம். அது சத்தியத்துக்கு எதிரானது, நீதிக்கு எதிரானது, உண்மைக்கு எதிரானது, அதை செய்யக்கூடாது அப்படின்னு நீங்க மறிக்கலாம். ஆனா எந்த ஒரு ஆசை பேராசைகளுக்கு இல்லாம தான் குலமக்களுக்காக, தாம் குலமக்கள் படும் கஷ்டத்தை நாம வாங்கணும், நம்ம சாமி சொல்ற அருள்வாக்க 4 குடும்பத்துக்கு சொந்தத்துக்கு சொல்லி அவங்கள நல்ல வழிக்கு கொண்டு போகணும், நல்லா காத்து நிக்கணும்னு இருக்கிற அந்த போன்ற சாமியாடிகளை நீங்க காயப்படுத்தக்கூடாது. அவங்கள வீழ்த்தலாட்டினாலும் வாழ்த்தலாட்டினாலும் வீழ்த்தாம இருங்க. அவங்கள தலையில தூக்கி வச்சு ஆடலாட்டினாலும் உங்க காலில் போட்டு மிதிக்காம இருங்க. ஏன்? சாமியாடிகள் பிறப்பது சாமியை பற்றின உருவத்தையும் சாமிகளின் பற்றின எண்ணத்தையும் சாமிகள் சொல்லும் அருள்வாக்கையும் சாமிகள் சொல்லும் அதிகாரங்களையும் சாமிகள் சொல்லும் வேலைகளை பணிகளை செயல்படுத்துறதுக்கு தான் சாமியாடிகள் உருவாக காரணம். அதனால சொல்றேன், உன் குலமக்கள்ல இருக்க அன்பர்களுக்கு சொல்றேன், இது போன்று உங்க கூட பிறந்தவங்களை, உங்களுக்கு மேல உங்களுக்கு கீழே இருந்து சாமி ஆடுறவங்களை நீங்க மதிப்பீடு தவறா போட்டுறாதீங்க. தெய்வம் இல்லைன்னா பிரச்சனை இல்லை, அவங்க மேல தெய்வம் இருந்துச்சு அப்படின்னா அந்த தெய்வத்தோட கோபக்குறினால அந்த பார்வையே உங்களுக்கு கிடைக்காம போயிடும். அவங்களுக்கு நல்லது செய்யலாட்டாலும் கெட்டது செய்யாம இருங்க. நீங்க அடிக்கிற எரிகிற ஒவ்வொரு பந்தும் உங்களுக்கு திருப்பி வரும். நீங்க எரிகிற பந்து அவங்க மேல இருக்கிற தெய்வ சக்தி இருக்கிறதுனால அவங்க தெய்வ சக்தி காத்து கொடுத்துரும். அந்த பந்து திருப்பி வரும்போது அந்த தெய்வ சக்தி உங்களை இல்லை அப்படின்னா நீங்க படுற கஷ்டத்துக்கு யாராலும் பதில் சொல்ல முடியாது, யாராலும் உங்க கூட நிற்க முடியாது. நீங்க அந்த கருமத்தை தீர்த்தே ஆகணும். அது பயங்கரமான வலியாக இருக்கும், வேதனையாக இருக்கும். அதனால சொல்றேன், தெய்வ விஷயத்துல சொல்றேன், சாமி யார் ஆடுனா என்னன்னா, யாராவது ஆட மாட்டாங்களா, அருள் வாக்கு சொல்ல மாட்டாங்களா, நம்மளை காத்து நிற்க மாட்டாங்களா, நம்ம கஷ்டங்களை தீர்க்க மாட்டாங்களா, நம்ம மேலே இருக்க சாமி 4 பேர்த்துக்கு நல்லது செய்யாதா, 4 பேருக்கு நம்மளால் உதவி பண்ண முடியாதாங்கிற எண்ணங்களை மட்டுமே நீங்கள் வைக்க வேண்டும் என்பதற்காக சாமி ஆடிகளின் ஒரு சில கஷ்டங்களை, வேதனைகளை, பகிர்வுகளை, நான் அறிந்த ஒரு சில பதிவுகளை பகிர்ந்து கொள்ளவே இன்றைய பதிவு. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.